நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களிலிருந்து அனைவரும் நினைத்த காரியத்தை நடக்க வேண்டும் என்று நான் ஆண்டவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், நம் இறைவனுடைய அருளை பெறுவதற்கு.
மஞ்சளை எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. வயல் காட்டையும் படைத்தாள் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இனித்திடும் வாழும் நாள் வரை.
வாழும் நாள் வரை
குழந்தைகள் கூட குமரியும் மாற மந்த மாருதம் வீசுது, மலைய மாருதம் பாடுது. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.